ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் நம் வாழ்க்கையில் எதற்காக கவலைப்பட வேண்டும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வள்ளல் பெருமானார் கூறுகிறார், உள்ளும் புறமும் ஓர் துணையாக வள்ளல் இருப்பதால் வாட்டமடைவதற்கு காரணமே இல்லை என்கின்றார் நம் வள்ளல் பெருமான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நமக்குள்ளும் வெளியும் இருப்பது ஏக இறைவனாகவே இருக்கும் பொழுது நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் நினைத்து இந்த பூமியில் பிறக்கவில்லை. இப்படி ஆணாக பிறக்க வேண்டும் என்று யாரும் நினைக்கவில்லை. இப்படி பெண்ணாக பிறக்க வேண்டும் என்று நம் நினைக்கவில்லை. இப்படியாப்பட்ட ஒரு தாய் தந்தைக்கு தான், இப்படியாப்பட்ட ஒரு குடும்பத்தில் தான் நான் வந்து பிறக்க வேண்டும், இப்படியாப்பட்ட கலரில், இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி தான் நான் பிறக்கணும் அப்படி என்று யாரும் முடிவு செய்யவில்லை. நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நம்மை படைத்தவனும் அவனே, நம்மை வழிநடத்தி சென்று கொண்டு இருப்பவனும் அவனே. அனைத்தும் அவனாக இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம் என்றானால், நாம தான் அனைத்தும் செய்து கொண்டு இருக்கின்றோம். நாம் தான் வந்து பிறந்தோம், நான் தான் இப்படியாப்பட்ட இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்மளே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனக்கே இது சரியாக நடக்கலை, எனக்கே இது நடக்கலை. நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமே இறைவனுடைய பார்வையில், இறை அனுகிரகத்துடன் எல்லாமே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் கவலைப்படுவதனால் அது மாறவோ அல்லது மாற்றி அமைக்கவோ முடியாது. எல்லாம் இறைவனுடைய பார்வையில், இறைவனுடைய அனுமதியில்தான் அனைத்துமே நடந்து கொண்டிருக்கின்றது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லாமாகவே இறைவன் இருக்கும்பொழுது நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எது நடக்குமோ அது நன்றாக நடக்கும். ஓம் நம சிவாய நம.